உலகின் ஒட்டுமொத்த தமிழர்களின் குரலாக ஒலிக்கும் சப்பா நியூஸ் தமிழ்.
தாளவாடி அருகே யானைகள் நடமாட்டம், பாதுகாப்பாக இருக்க பொதுமக்களுக்கு வனத்துறையினர் எச்சரிக்கை. ஈரோடு மாவட்டம் தாளவாடி மலை கிராமம் தமிழகம் மற்றும் கர்நாடக மாநில எல்லையில் உள்ளது. தாளவாடி வனப்பகுதிக்குள் யானை, மான், சிறுத்தை உள்பட ஏராளமான வனவிலங்குகள் வசித்து வருகின்றன. வனவிலங்குகள் அவ்வப்போது உணவு, தண்ணீர் தேடி வனப்பகுதியை விட்டு வெளியே வருவது வழக்கம். கடந்த சில நாட்களாகவே தமிழகம் மற்றும் கர்நாடக எல்லையில் உள்ள தாளவாடி கிராம பகுதிகளில் யானைகள் நடமாட்டம் அதிக அளவு உள்ளது. இந்த நிலையில் தாளவாடி அருகே உள்ள அருளவாடி கிராமத்தில் விவசாய நிலத்தில் வழியாக அதிகாலை ஆறு யானைகள் குட்டிகளுடன் நடந்து சென்றது. இதை கண்ட பொதுமக்கள் யானையை சத்தம் போட்டு வனப்பகுதிக்குள் விரட்டி அடித்தனர். யானைகள் நடமாட்டம் இருப்பதால் அருளவாடி கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வனத்துறை அறிவுறுத்தி உள்ளனர்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.